ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெல்த் செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு உகந்த நாள், ஆடி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, புதிய திருப்பங்கள் என்ன, என்னென்ன அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக நடக்க போகுது, என்னென்ன எச்சரிக்கைகள் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு ஜம்ப் ஆச்சு, நைட் ஆஃப் வான்ஸ். இது வந்து மேஷ ராசிக்கு வச்சுப்போம். அடுத்து ரிஷபம், ரிஷப ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ். அடுத்து மிதுனம், கிங் ஆஃப் கப்ஸ். கடக ராசிக்கு சிக்ஸ் ஆஃப் வான்ஸ். அடுத்து சிம்ம ராசிக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். அடுத்து கன்னி ராசிக்கு தி ஹைரோஃபேண்ட். அடுத்து துலாம் ராசிக்கு ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். விருச்சிக ராசிக்கு சேரியட். dhanusu ராசிக்கு கிங் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ். மகர ராசிக்கு குயின் ஆஃப் கப்ஸ். கும்ப ராசிக்கு எயிட் ஆஃப் வான்ஸ். மீன ராசிக்கு ஏஸ் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன, இவங்க வாழ்க்கையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, அவங்க ஒர்க் பிளேஸில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும், அவங்களுக்கு வரப்போகிற எச்சரிக்கைகள் என்ன, வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்க வந்து ரொம்ப உற்சாகத்தோட இருப்பீங்க, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆக்ஷன் மோட்ல இருப்பீங்க, ஒரு ஸ்பீடான ஒரு எனர்ஜியில் தான் இருப்பீங்க. நீங்கள் இப்போ புதுசாக ஏதாவது முயற்சிகளில் ஈடுபடுறீங்க, புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பர் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஆனால் அவசர அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், அவசர முடிவுகளை தவிர்க்கணும், ரொம்ப நிதானமாக செயல்படணும் மேஷராசிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பெரிய மன உளைச்சல், மன அழுத்தம், ம விரக்தி, நிறைய பிரச்சனைகள் சுற்றி சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருக்கீங்க, நிறைய பீட்ரேயல்ஸ் அனுபவிச்சிருக்கீங்க, மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, காயத்தில் இருப்பீங்க. இன்னைக்கு அதுலேருந்து வெளியேறதுக்கான ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும். அந்த வழிகள்ல இருந்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக மூவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு உங்களுக்கான மெசேஜாக இருக்குது. மன அமைதி தர சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் மூவ் பண்ணி போகிறதுக்கான சான்ஸ் இன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறதுக்கான எனர்ஜி முழுக்க முழுக்க இருக்குது அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க, ஒரு அமைதியான ஒரு இடத்த தேடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசியை பார்த்தோம்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப ஒரு உங்களோட எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி குடும்பம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மேலெல்லாம் ரொம்ப ரொம்ப பாசமாக அக்கறையாக நடந்துப்பீங்க. உங்கள் ஃபேமிலிலேயும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, ரொம்ப கேர், லவ் எல்லாத்தையுமே கொடுப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு அட்வைஸ் இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க, அந்த அட்வைஸை கேட்டு நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாகவே முடியும் இன்னைக்கு அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ். அடுத்து பார்த்தோம்னா கடகம். கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் ஆஃப் வான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒர்க் பிளேஸ்லேயோ அல்லது வந்து ஃபேமிலிக்குள்ளேயோ உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான ப சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே சூப்பராக போகும். பிஸ்னஸ்லேயும் சரி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு மொத்தத்தில் இன்னைக்கு உங்களோட பெயர் புகழ் எல்லாமே உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து உங்கள் பக்கம் தான் இருக்குது. வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமாக தான் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். பழைய நிலைமைகள் எல்லாமே மாறி ஒரு நல்ல நிலைக்கு போவீங்க, ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு ஒரு அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா ஹைரோஃபண்ட் வந்திருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு மூத்தவரோட ஆலோசனையை கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. யாராவது ஒரு ஒரு ஆசிரியர் இல்லை யாரோ ஒரு ஆன்மீக வழிகாட்டி, அந்த மாதிரி யாரோ ஒருத்தரோட ஒரு வயசுல பெரியவங்களோட இல்லை குடும்பத்திலேயே கூட பெரியவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய ஆலோசனைகள் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும். ஒரு சில விதிகள் எல்லாம் மீறாமல் முக்கியமாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு நாள் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பாரம்பரிய பழக்க வழக்கங்களையும் நீங்கள் வந்து இன்னைக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதுக்கும் வந்து மனம் தளராமல் விட்டு கொடுக்காம பொறுமையாக நிதானமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் பணம், சொத்து, நகை இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் உங்களோட திங்கிங் முழுக்க இருக்கும். அதெல்லாம் எப்படி சொத்து சேர்க்கறது, எப்படி பணம் சேர்க்கறது, அதை எப்படி ப பத்திரமா வச்சுக்கிறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும், எங்கே போட்டால் அதை ஒன்றுக்கு ரெண்டாக நமக்கு லாபத்தோடு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான திங்கிங்கில் தான் இருப்பீங்க. அதே நேரத்தில் செலவும் உங்களுக்கு வரும். செலவையும் ரொம்ப கண்ட்ரோல்டாகவே வச்சுப்பீங்க. நீங்கள் செலவுகளை ரொம்ப குறைச்சி கட்டுப்பாட்டோடு கட்டுப்படுத்திடுவீங்க செயல் எல்லாத்தையுமே, செலவுகள் எல்லாத்தையுமே. ஆனால் பிடிவாதமாக இருக்காதீங்க. எந்த விஷயத்துக்காகவும் வந்து பிடிவாதம் பண்ணாதீங்க. பணம் தான் முக்கியம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. சில விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசி பார்த்தோம்னா சேரியட் கார்டு வந்திருக்கு. சேரியட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட பிரச்சனைகள், சிக்கல்கள் இது எல்லாத்தையுமே தாண்டி முன்னேறுற ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மன வலிமையோடு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த வலிமையே உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே அந்த ட்ராவலிங்கால் உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படணும். உங்களோட புத்திசாலித்தனமும் நீங்கள் எடுக்கிற ஒரு தெளிவான டிசிஷன்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்கும் இந்த இன்றைய நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸ்கூல்லையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ நோ எமோஷன்ஸ், ஆர்குமெண்ட்னா ஆர்குமெண்ட் தான் அப்படின்ற மாதிரி அதில் தான் நீங்கள் வந்து இன்றைக்கி கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி பண்ணாதீங்க. அந்த மாதிரி ச ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா அதை திரும்ப பெற முடியாது. அது வந்து உங்களுக்கு மன கஷ்டத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ வார்த்தைகளில் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மகர ராசி பார்த்தோன்னா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு எமோஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு உணர்ச்சி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நெருக்கமான நாள். இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னல் ஃபுல்ஃபில்டு டேவாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இவங்க கூடலாம் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்ல நேரம் வந்து செலவிடுறதுக்கு கிடைக்கும். நீங்கள் நேரம் செலவிடணும். ஃபேமிலி கூடவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இன்றைக்கி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் அமையும். அமையலைனாலும் அமைச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டி க்ரியேட்டிவிட்டி வந்து உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கலை சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து வேகமான முன்னேற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. திடீர்னு சில செய்திகள் உங்களுக்கு காதுக்கு வரும், திடீர்னு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அதிரடியான நாளாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு நிறைய பேர் கூட கான்டாக்ட் ஏற்படுறதுக்கான ஒரு நாளாகவும் இன்றைக்கி நாள் இருக்குது அப்படிங்கிறாங்க கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே அதிரடியாக இருக்கும். ஒரு பெரிய மாற்றம் ஒன்று நடக்க போகுது. நீ உங்கள் நீங்களே உங்களை உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை இன்றைக்கி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து புதுசாக நியூ பிகினிங் இருக்குது உங்கள் லைஃப்பில். ச அன்பு, பாசம், மகிழ்ச்சி, கேர், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கிற ஒரு நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி இந்த மாதிரி சர்க்கிளில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதாவது நீங்கள் உங்கள் girl friend or boy friend கூட இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாலும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு இனிமையான தருணங்கள்லாம் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இது வந்து பொது பலன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன் இது. இது வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆகிற பட்சத்தில் உங்கள் ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பர் thanks மூலயமா நம்ம Sunshine tarot reading சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.